Hi, welcome to Suresh Keerthi channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நார்மல் ப்ளவுஸ் எப்படி வெட்டுறது நாலாக மடிச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். தெளிவான விளக்கமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. சுரேஷ் கீர்த்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு ஒரு லைக் பண்ணிடுங்க. அதுதான் நான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு 80 பாயிண்ட் ப்ளவுஸ் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் ஃபஸ்ட் டைம் அளவு போடுறீங்க அப்படின்னா அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அது ஒரு ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடாக இருக்கும் அளவு போடுறதுக்கு. ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸில் வந்து ஸ்லீவை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கையை வெட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒட்டு கொடுக்க தேவையில்ல. கரைபாகத்தில் கையை நாலாக மடித்து போட்டுக்கணும். கரைபாகத்தை நாலாக மடிச்சிங்க அப்படின்னா மடிப்பு பகுதி உங்ககிட்டையும் உங்களோட ஆப்போசிட் பகுதியில் ஓப்பன் 2 பீஸ் மேலே ஓப்பனாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற மாதிரி நீங்கள் துணியை வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நான் வந்து அளவு ப்ளவுஸில் தான் கையை மார்க் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் தான் டேப் யூஸ் பண்ணுவேன். கையை மார்க் பண்ணும்போது ரொம்பவும் இழுக்காமல், ஏன்னா ஒரு சில துணி நல்லா நீண்டு கொடுக்கும். கையை இழுக்காமல் நீங்கள் வச்சு பார்த்து அளவு குறிச்சிக்கோங்க. இந்த ப்ளவுஸில் வந்து எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா கையோட உயரம் வந்து 5 இருந்துச்சு. 5 ஒரு பாயிண்ட் அவ்வளோ இருந்துச்சு. நம்ம எப்பயுமே வந்துட்டு கைக்கு 1.5 இன்ச் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கொடுப்போம். அந்த மாதிரி 5 இருக்குது அப்படின்னா 6 6.5 அந்த ஒரு பாயிண்ட்டையும் நம்ம குறிச்சிக்கலாம். ப்ளவுஸில் ஒரு ஒரு பாயிண்ட்டும் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டாக தான் இருக்கும். 5 இருந்துச்சு, 1.5 எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டோம். 6.5 அப்படின்னு சொல்லி குறிப்போம். அந்த ஒரு பாயிண்ட்டுக்கும் 6.5 குறிச்சாச்சு. நம்ம ஏன் அந்த 1.5 இன்ச்சை விடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1.25 இன்ச் வந்து கீழே மடிச்சடிக்கிறதுக்கும் 1/4 இன்ச் வந்து மேலே கையை பிடிக்கிறதுக்கும் நம்ம வந்து 1.5 இன்ச் நம்ம விட்டுருக்கோம். கை வந்து வெட்டுறது வந்து தனியாக ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக சுரேஷ் கீர்த்தி சேனலில் வீடியோ இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. 6.5 ப்ளஸ் அந்த ஒரு பாயிண்ட் அவ்வளோதான். ஆப்போசிட்டில் ஒரு 3 இன்ச் வந்து நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. உடம்பை பொறுத்து தான் கம்மி பண்ணிக்க போகிறோம். 3 இன்ச் வந்து 6.5ல் 3 இன்ச்சை வந்து கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. கையோட வரைபடம் வரைகிறப்ப ஒரு நியூஸ் பேப்பரில் உங்களுக்கு அந்த டிராயிங் வர வரைக்கும் நீங்கள் வெட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் துணியில் படம் வரைஞ்சிக்கோங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் டெய்லரிங் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது பயமாக இருக்கும், கற்றுக்கவே முடியாது அப்படிங்கிற மாரி நினைப்பீங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. பழக பழக ரொம்பவே ஈஸியாக மாறிடும்.
அவ்வளோதான், டிராயிங் வரைஞ்சாச்சு. கை குடையிறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே வந்துட்டு 1.5 இன்ச் விடணும், கீழே வந்து 1 இன்ச் விடணும். இந்த 1.25 இன்ச் ஏன் குறிக்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து கட் பண்ணிடுவோம் இல்லைங்களா, மடிச்சடிக்கணுங்கள, அதுக்காக தான் அர்க்காத் பண்ணி நம்ம வச்சுக்கணும். இதில் வந்து மேலே 1.5 இன்ச்சு, கீழே வந்து 1 இன்ச்சுக்கு நம்ம வந்து டாட் வச்சுட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு நம்ம குடையிற மாதிரி நடுவில் டாட் வச்சுட்டு இந்த 3 டாட்டையுமே நீங்கள் ஒன்றா சேர்த்துக்கோங்க. நம்ம குடையிற பகுதி இதுதான். நான் வந்து கையை குடைய மாட்டேன், தைக்கும் போது எந்த பக்கம் குடையணுமோ பார்த்து வச்சுட்டு அந்த மாதிரி குடைஞ்சிப்பேன். ஆனால் கட் பண்ணுறப்ப நீங்கள் ஃபஸ்ட்டாக கற்றுக்குறீங்கன்னா கண்டிப்பாக இது மாதிரியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. 4 பீஸையும் ஃபஸ்ட்டு வெட்டி தனியாக எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மேலே இருக்கிற 2 பீஸை நீங்கள் தனியாக எடுத்துக்கணும். 4 பீஸையும் குடஞ்சிடக்கூடாது, மேலே இருக்கிற 2 பீஸை மட்டும்தான் நீங்கள் குடையணும். அந்த 2 பீஸையும் குடஞ்சி எடுத்துருங்க. ரெண்டே ரெண்டு பீஸ் மேலே இருக்கிற பீஸை மட்டும்தான் குடையணும். 4 பீஸையும் மறந்து குடஞ்சிட்டிங்கன்னா ப்ளவுஸோட கை ஃபிட்டாக அமையாது. இது மாதிரி பீஸ் வந்து தனியாக ஒதுங்கும். கை நம்ம வெட்டி எடுத்துக்கிட்டோம் தனியாக. கையோட வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்துட்டு நம்ம ப்ளவுஸோட உடம்பு வெட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த 1.25 இன்ச்சுக்கு கட் மார்க் பண்ணி நாச் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா தைக்கும் போது ஈஸியாக நம்ம தைச்சிடலாம்.
ரவுண்டு போடணுமே, ரவுண்டு.
இது வந்துட்டு கை வந்து நமக்கு எவ்வளோ வந்து மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும்தான், எவ்வளோ உங்களுக்கு அளவு இருக்குது அப்படின்னு குறிக்கிறதுக்கான ஒரு அளவு தான். இவங்களுக்கு 80 பாயிண்ட்டு தான் இருந்தாலும் லைட்டாக ஒட்டு வைக்கிற மாதிரி தான் வந்துச்சு. எப்படி ஒட்டு வைக்கணும் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். கையோட வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம மார்பு சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம துணியை நாலாக நம்ம கட் பண்ணி நம்ம சாரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம நாலாக மடிக்க போகிறோம். அதே கரை பகுதியை தான் நம்ம மடித்து நம்ம இப்போ உடம்பு பகுதிக்கு நம்ம போடுற போகிறோம். அளவு ப்ளவுஸில் கொக்கி பக்கெட்டு உள்ள அளவில் மார்பு சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் அளவு எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்பவும் வந்துட்டு நீட்டி கொடுக்கக்கூடாது, இழுக்கக்கூடாது. ரொம்பவும் குறுகி வச்சாலும் வைக்கக்கூடாது. கரெக்டான அளவில் நீங்கள் வச்சுக்கோங்க.
அது பெருசா பண்ணிடுவாங்க.
கரெக்டாக மார்பு சுற்றளவு 10 இருக்குது இல்லைங்களா, 10 இருக்குது, கரெக்டாக 10.
கடிச்சிட்டேன்.
இப்போது மார்பு சுற்றளவில் நான் தைக்கிறேன் அப்படின்னா கரெக்டாக 10 அப்படின்னா 11 அப்படின்னு நான் வைப்பேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் தைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக 11.5 வச்சுக்கோங்க. அப்படி வச்சாதான் உங்களுக்கு வந்து ஜஸ்ட் அளவு வந்து பத்தாத போகாது. எப்பயுமே ஃபஸ்ட்டு கற்றுக்கும் போது ஒரு அரை இன்ச்சு கூட வச்சு கற்றுக்கிறதுனால தப்பு கிடையாது. நெக்ஸ்ட்டு நீங்கள் தைக்கும் போது அந்த அளவு உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிடும். எவ்வளோ உங்கள் தையல் விடணும், எவ்வளோ பிடிக்கணுங்கிறத தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. அதுக்காக தான் இந்த 1.5 இன்ச்சு நம்ம விடணும். 10 இருந்துச்சு, நம்ம வந்து 1.5 இன்ச்சு சேர்த்து 11.5 விட்டாச்சு. இதை இப்போ நம்ம கட் பண்ணி கரெக்டாக அந்த கரைபாகத்தோடு அப்படியே கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து பேக்கில் வந்து உயரம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி நம்ம குறிச்சிக்க போகிறோம். பேக் சைடு உள்ள அளவை வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா துணியை வந்து நாலாக மடிச்சிடலாம். இப்போது முதுகோட உயரம் நம்ம எவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ப்ளவுஸில் முதுகோட உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரொம்ப இழுக்காமல் ரொம்ப இதாங்காமல் குறிச்சிங்கன்னா மட்டும்தான் அதோட அளவு நமக்கு கரெக்டாக தெரியும். 13.75 இருக்காங்க இந்த ப்ளவுஸில் உள்ள அளவு. நம்ம 14.75 15.75ன்னு 2 இன்ச் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வச்சு குறிச்சிக்கணும். அந்த 2 இன்ச் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து மடித்து அடிக்கிறதுக்காக, அந்த 1.5 இன்ச்சு மடித்து அடிக்கிறதுக்காகவும், மைனஸு அரை இன்ச்சு வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷோல்ட்ரு பிடிப்போம் இல்லைங்களா, அதனால சாரி 1.5 ப்ளஸ் அரை 2 இன்ச்சு நம்ம 12.75 அப்படின்னா 13 எவ்வளோ 13.75 இருந்துச்சு அப்படின்னா 14.75 15.75. ப்ளவுஸோட பின்னாடி உயரம் 15.75 குறிச்சாச்சு. 2 இன்ச்சு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே 1.5 இன்ச்சு மடிக்கிறதுக்கும் மேலே அரை இன்ச்சு ஷோல்ட்ரு பிடிக்கிறதுக்குமான அளவு தான். இதை வந்து இப்போ நாலாக மடிச்சுக்க போகிறோம். நம்ம நாலாக மடிச்சுட்டு தான் நம்ம ப்ளவுஸோட அளவு எவ்வளோ அப்படிங்கிறதே நம்ம இப்போ குறிக்க போகிறோம். நாலாக மடிச்சிட்டோம், நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. இப்போ துணி நமக்கு நாலாக மடித்து நம்ம வந்து மார்பு சுற்றளவு அளவு வச்சு எடுத்துட்டோம். பின்னாடி பேக்கில் வந்து அளவு வச்சு எடுத்து துணியை நான் நாலாக மடித்து போட்டிருக்கேன். இதுக்கு மேலே தான் கழுத்தகலம், ஷோல்ட்ரு இதெல்லாம் நம்ம அளந்து எடுத்துக்க போகிறோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் கற்றுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பின் பண்ணிக்கோங்க உங்கள் துணியில். துணி வந்து நீங்கள் துணியை சப்போஸ் நீங்கள் திருப்புறீங்க கையால் வெட்டும் போதுன்னா துணி நகராமல் கரெக்டாக அதே அளவுலேயே இருக்கும். அதுக்காக தான் பின் பண்ணி வெட்டுறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. பழகுற வரைக்கும் நீங்கள் பின் பண்ணியே நீங்கள் வெட்டிக்கோங்க.
யுகன்.
இப்போது நம்ம கழுத்து அகலம் எப்படின்னா நம்ம தைக்க தைக்க பழகிக்குவோம். ஆனால் கழுத்து அகலம் எடுக்கும்போது உங்களோட டேப்பில் முன்னாடி கழுத்தில் இல்லை பேக்கில் ஏதோ ஒரு இதில் கரெக்டாக உங்கள் கழுத்து ரவுண்டு வந்திருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு எவ்வளோ கழுத்து அகலம் விட்டுருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிடும். அதோட ரவுண்டை நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ விட்டுருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இது ஃபஸ்ட் டைம் தான் அப்படி இருக்கும். நீங்கள் போக போக வந்து கண்டிப்பாக நீங்கள் பழக பழக அந்த ஒரு அளவு ப்ளவுஸை பார்த்தே நமக்கு வந்து இந்த கழுத்து அகலம் இவ்வளோ தான் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவீங்க. கழுத்தோட அகலம் வந்து 2.5. ஷோல்ட்ரு வந்து காமன் தான், 3 தான் நான் எப்பயுமே வைப்பேன். ரொம்ப பாடியாக இருக்காங்க, குண்டாக இருக்காங்க, எனக்கு ஷோல்ட்ரு பெருசாக வேணும், கழுத்துக்கு சின்னதாக வேணுங்கிறவங்களுக்கு மட்டும்தான் நான் 3.5 3.25 வைப்பேன். மற்றபடி எல்லாருக்குமே ஷோல்ட்ரு வந்து நான் 3 தான் வச்சுக்குவேன். கழுத்து அகலம் வந்து 2, ஷோல்ட்ரு வந்து 3 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்கோல் வந்து ரொம்ப ஈஸி, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் பேக்கில் வந்து 1.5 2 இன்ச்சு மடிக்கிறதுக்கு விட்டுருக்கோம் இல்லைங்களா, 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து 1.5 இன்ச்சு கீழே மடிக்கிற இன்ச்சை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு உங்களோட அளவு ப்ளவுஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்த வந்து இந்த மார்க் பண்ண இடத்துல கீழே அந்த எண்டு அளவு ப்ளவுஸோட எண்டை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த தையலுக்கும் ஆம்கோல் தையலுக்கும் மட்டும்தான் நம்ம வைக்க போகிறோம். கீழே உள்ள எண்டுக்கும் மேலே ஆம்கோலோட தையலுக்கும் மட்டும்தான் நம்ம வந்து வைக்க போகிறோம். இப்போ நீங்கள் வச்ச மார்க்லேருந்து அரை இன்ச்சு மேலே தூக்கி வச்சிட்டிங்க அப்படின்னா இதுதான் நமக்கு கிடைச்ச ஆம்கோல். அவ்வளோதான், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதுக்காக கஷ்டப்படணுங்கிற அவசியம் கிடையாது. 6 இருக்குது பார்த்தீங்களா, 6 இன்ச் வந்து ஆம்கோலோட அளவு 6 இன்ச்சு. ஆம்கோல் அரை இன்ச்சு அதிகமாக வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கம்மியாக வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக ப்ளவுஸு போடவே முடியாது. கற்றுக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சம் அதிகம் இந்த மாதிரி எங்கெல்லாம் வைக்க சொல்கிறாங்களோ அந்த மாரி நீங்கள் வச்சுக்கோங்க, உங்களுக்கு தெளிவாக புரியும். 6 இன்ச்சு ஆம்கோலோட அளவு, ஷோல்ட்ரு 3, கழுத்து அகலம் வந்து 2, சரிங்களா? இப்போ வந்து ஆம்கோல் வந்து நல்ல பாக்ஸ் மாதிரி அந்த பிடிச்சிக்கோங்க. பாக்ஸ் மாதிரி கோடு போட்டுட்டு நீங்கள் ஆம்கோலை வந்து வளைவு போட்டு வெட்டிக்கோங்க. ஆம்கோல் வளைவு வரல அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக கவலைப்படாதீங்க. இதுக்குன்னே தனியாக ஆம்கோல் ஸ்கேல் வந்துருச்சு, நீங்கள் அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ வந்து 6 கிடச்சிருக்கு இல்லைங்களா, 6 அப்படிங்கிறதுனால நமக்கு வந்துட்டு 3 இன்ச் வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
ப்ளீஸ் இது அசைன்மெண்ட் ப்ளீஸ். உள்ளார எடுத்து.
அவ்வளோதான். 1.25 1.5 இந்த மாதிரி வச்சுக்குவாங்க. நான் எப்பயுமே முன்னாடி வந்து 1 இன்ச்சு வச்சு நான் படம் வரைஞ்சிப்பேன். இதுதான் அந்த ஆம்கோல் ஸ்கேலு. இந்த 3 டாட்டையும் இணைச்சி நம்ம வந்து படம் போட்டுக்கலாம்.
ஏய், இது அச்சு அச்சு.
அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு கர்வ் வரணும் அப்படின்னா இந்த தெரியாதவங்க இந்த ஸ்கேலை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. தெரிஞ்சவங்க உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி நீங்கள் பார்த்து வரைஞ்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து முன்கழுத்தோட இறக்கம் பார்க்க போகிறோம். இறக்கம் வந்து ரொம்ப வந்து இந்த வளைவை வந்து கீழால் இழுக்காமையும் மேலே இழுக்காமையும் கரெக்டாக வச்சு நீங்கள் வச்சுக்கோங்க. முன் இறக்கம் கரெக்டாக பாருங்கள். ரொம்ப மேலே இழுக்கக்கூடாது, ரொம்ப கீழே இழுக்கக்கூடாது. கரெக்டாக ஸ்கேல் வச்சு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே கரெக்டாக தெரியும். 5.75, ஆமாம் 5.75 வருது. ஸ்கேல் வச்சு பார்த்துக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு தெளிவாக அது தெரியும். 5.75. இதையும் ஒரு பாக்ஸ் மாதிரி நீங்கள் போட்டுட்டு ஆப்போசிட் பக்கம் எப்படி ஆம்கோலுக்கு போட்டோமோ அதே மாதிரி போட்டுட்டு ஆம்கோல் ஸ்கேலை இப்படி வச்சு நம்ம வந்து வளைவு வரைஞ்சோம். நம்ம அதை வந்து அப்படியே திருப்பினா அந்த இப்படி இருக்குது திருப்பினா அப்படி திருப்பக்கூடாது. இங்கே பாருங்கள், இந்த வளைவு இருக்குது இல்லைங்களா, இந்தாண்ட வளைவில் இங்கே வச்சோம். அந்த இந்த இந்த மாதிரி வளைவாக இருக்கிற இடத்துல இந்த மாதிரி வச்சு வரைஞ்சி விட்ருங்க. அவ்வளோதான். கழுத்து வந்து நல்லா வளைவாகவே கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்தட்டு முன்னாடி வந்து எவ்வளோ இறக்கணும் அப்படிங்கிறத, இதுதான் நமக்கு முக்கியம், ப்ளவுஸ்லேயே முக்கியமான ஒரு இடம். இதை தெளிவாக பார்த்துக்கோங்க. இந்த இடம் நம்ம மெஷர் பண்ணிட்டோம் அப்படின்னாவே ஒருத்தருக்கு நம்ம ப்ளவுஸ் தைக்கிறதுல சக்ஸஸ் தான். ஜஸ்ட்டு வந்து கரெக்டாக நம்ம இறக்கம் வச்சு அவங்க போடுறது ஃபிட்டாக இருந்துச்சு அப்படின்னாவே நம்ம பாஸ் ஆகிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான். எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கிட்டு ரெடி அளவை விட 1 இன்ச்சு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். இப்போ அளவு ப்ளவுஸில் 10.5 இன்ச்சு இருக்குது. அப்போ நம்ம வந்து 1 இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணி 11.5 நம்ம வச்சுக்கணும். எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் 1 இன்ச்சு எக்ஸ்டர்னாக வச்சா மட்டும் போதும், வேறு எதை பற்றியுமே யோசிக்காதீங்க. நெக்ஸ்ட்டு எப்படி அப்படின்னா இப்போ 11.5 வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து கழுத்து பகுதியில் 1 இன்ச்சை மைனஸ் பண்ணிக்கோங்க. 11.5 அப்படின்னா 10.5, சரிங்களா? அதே ஆம்கோல் பக்கத்தில் வந்து அரை இன்ச்சு கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ 11.5 அப்படின்னா 11, அவ்வளோதான். நம்மளோட கழுத்து பகுதியில் 1 இன்ச்சு கம்மி பண்ணிக்கணும், நம்மளோட ஆம்கோல் பகுதியில் அரை இன்ச்சு கம்மி பண்ணிக்கணும். இதுதான் இந்த ப்ளவுஸோட முன் தட்டோட விளக்கம். இப்போ நம்ம வச்ச அளவு கரெக்டாக இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னா அளவு ப்ளவுஸில் கொக்கி பட்டியோட அந்த 3 கொக்கியோட அளவை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. பட்டி கீழே ஜாயின் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதை விட்டுருங்க. அதை விட்டுட்டு அதில் எவ்வளோ நம்ம ரெடி அளவு நமக்கு கிடைக்குதோ அதை விட நமக்கு வந்து 1 இன்ச்சு கிடச்சிருச்சு அப்படின்னாவே நம்ம எடுத்த அளவு வந்து ரொம்பவே கரெக்டான அளவு. 3.75 இருக்குது அப்படின்னா அப்போ 4.75 அந்த மாதிரி கிடைக்கணும். கிடச்சிதுன்னா நம்ம கீழே அரை இன்ச்சுக்கு பிடிப்போம், மேலே கழுத்துக்கு பிடிப்போம், நடுவில் டாட்டுக்கு பிடிப்போம். ரொம்பவே கரெக்டாக நமக்கு அமைஞ்சிரும். அவ்வளோதான். இதுதான் முன்தட்டோட நமக்கு வந்து வேலை. இப்படி தான் நீங்கள் அளவு குறித்து கண்டிப்பாக நீங்கள் ப்ளவுஸ் வெட்டினீங்கன்னா நம்மளோட நெஞ்சு வந்து கரெக்டாக ஃபிட்டாகவே வந்து ஜஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். மேலே கீழே இல்லாமல் கரெக்டாக ஈவனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பின்னாடி எப்படி கழுத்து குறிக்கிறதுனா அதுக்கும் நம்ம டேப் வச்சுக்கணுங்கிறதெல்லாம் தேவையெல்லாம் கிடையாது. கீழே 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு உங்களோட கழுத்து இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இந்தாண்ட இந்தாண்ட தையலுக்கு கரெக்டாக வச்சுட்டு அந்த மீதி இருக்கிற துணியை மேலே வச்சிங்க அப்படின்னாவே கழுத்தோட இறக்கம் கரெக்டாக கிடச்சிரும். கிடச்சதோட ஒரு 1/4 இன்ச்சுக்கு மேலே தூக்கி வச்சிங்க அப்படின்னா நீங்கள் அடித்து திருப்பும் போது கரெக்டாக கிடைக்கும். அதுக்காக தான் இப்போது துணியை வந்து கை ஒரு பக்கம் வச்சுட்டு நீங்கள் வெட்டி எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்தீங்க அப்படின்னா துணி வந்து மேலே கீழே இறங்காமல் கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் வெட்டி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த வளைவுக்கிட்டலாம் போகும்போது கையை வந்து எடுக்காமல் வளைச்சிக்கிட்டு போயிட்டீங்கன்னா பிசிறு தட்டாது. இப்போ நமக்கு இப்போ வெட்டி தைச்சிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு பிசிறு தட்டினா தைக்கும் போது சரி பண்ணிக்குவாங்க. கற்றுக்கும் போதே நீங்கள் சரியாக கற்றுக்கணும். கற்றுக்கும் போதே சரியாக கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு அந்த ஃபால்ட்லாம் வராது. அவ்வளோதான். ஆம்கோல் வந்து 1 இன்ச்சு வச்சு படம் வரைஞ்சி எடுத்து நம்ம அதை வெட்டி எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து கழுத்து இந்தாண்டே அதேமாரி தான் துணியை தூக்காமல் கையை வச்சு வெட்டி பழகிக்கோங்க. அதே மாதிரி வளைவில் வந்து கத்திரிக்கோலை கையை விடாத வெட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அந்த வளைவு வரைக்கும் கையை விடாமல் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டிங்கன்னா இதுக்கப்புறம் கொஞ்சம் ஈஸி தான். அதுக்காக தான் வெட்டி எடுத்துட்டு கீழே பின்னாடி டிராயிங் பண்ணுங்கள். பண்ணி உங்களோட முதுகோட கழுத்தோட இறக்கத்தை நம்ம வெட்டி எடுத்துக்குவோம். இது வந்து முன்தட்டோட டாட்டு 2.5 2. அவங்களோட அளவு ப்ளவுஸில் வி பட்டியில் நீங்கள் அளந்து பாருங்கள். அவங்க துணி நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருக்க துணியை விட்டுட்டு கை வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கேருந்து நீங்கள் அளந்தீங்க அப்படின்னா அவங்க எவ்வளோ வந்து துணி விட்டுருக்காங்கங்கிறத நமக்கு நல்லாவே அந்த டாட் பிடிக்க விடுறாங்கங்கிறத நல்லாவே தெரியும். இதில் பின்னாடி வந்து 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதையும் ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு ஆம்கோல் ஸ்கேல் இல்லைன்னா உங்களோட நீங்கள் ரவுண்ட் நல்லா பண்ணுவீங்க அப்படின்னா உங்கள் கையிலேயே நீங்கள் மார்க் பண்ணி நீங்கள் போட்டு வெட்டி தனியாக எடுத்துருங்க. அவ்வளோதான். நல்ல வளைவு வந்து நல்லா கிடைக்கும். முடிஞ்சுது. அதே மாதிரி கையை நல்லா வச்சுட்டு நீங்கள் துணியை வெட்டி அந்த ரவுண்டு இருக்கிற இடத்துல வந்து கத்திரிக்கோலை விடாத மேலே வந்து விட்டாலும் பரவாயில்ல, கீழே விடாமல் நீங்கள் எடுத்துக்கோங்க.
இதுதான் முன்னாடி ப்ளவுஸ், பின்னாடி ப்ளவுஸோட வேலை. இது இப்படி தான் நம்ம வந்து கட் பண்ணணும். இந்த மாதிரி தைச்சி கட் பண்ணி பாருங்கள். சாரி, கட் பண்ணி தைச்சி பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். நெக்ஸ்ட்டு பட்டி வந்து துணி இருந்துச்சு அப்படின்னா இதே கிளாத்தில் ரெண்டு கிளாத்து அதே மாதிரியே வெட்டி ஒரு வெட்டி நீங்கள் அப்படியே கொடுத்துக்கலாம். இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் தனியாக துணி வந்து அந்த பட்டிக்கு உள்ளே வேறு துணி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ கை வெட்டியாச்சு, உடம்பு ஃபுல்லாக வெட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கிராஸ் பீஸ் வெட்டணும். கிராஸ் பீஸ் எப்படி வெட்டணும் அப்படின்னா உங்களோட ஸ்கேல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வெட்டணும். எந்த துணியில் வெட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆம்கோலுக்காக வெட்டியிருக்கோம் இல்லைங்களா, அந்த துணியில் வந்து ஆம்கோலை வெட்டி எடுத்துக்கோங்க. ஒரு பீஸ் கூட வேஸ்ட் பண்ணாதீங்க. தைச்சி முடிக்கிற வரைக்கும் அந்த நமக்கு ஒரு குட்டி பீஸாக இருந்தாலும் நமக்கு தேவைப்படும். அதனால் ப்ளவுஸை தைச்சி முடிச்சுட்டு அந்த பீஸை நீங்கள் போட்டுருங்க. இது மாதிரி கிராஸ் பீஸை ஒரு ஸ்கேல் வச்சு போட்டு வெட்டி பழகிக்கோங்க, ஈஸியாக இருக்கும். பின்னாடி பிசுறு வந்து அசிங்கமாக தெரியாது. பெரிய பெரிய பீசஸாக வச்சுட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக அதையும் வெட்டி எடுக்கிற மாதிரி வரும். இந்த மாதிரி வச்சோன்னா வெட்ட தேவையில்ல. கிராஸ் பீஸ் வெட்டியாச்சு. அடுத்து ஓப்பன் பீஸ் வெட்டணும். ஓப்பன் பீஸ்னால் கொக்கி பட்டி, நூல் பட்டி வெட்டணும். கொக்கி பட்டியில் உள்ள பட்டியை வந்து நம்ம சின்னதாக வெட்டிக்கலாம். ஆனால் நம்ம வி பட்டி அடிக்கிறோம் இல்லைங்க பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் ஓகே தான். நம்மளோட கழுத்து பகுதியில் இருக்கிற துணியில் கொஞ்சமாக வந்து கொக்கி பட்டிக்கும் கொஞ்சம் அதிகமாக வந்து நூல் பட்டிக்கும் எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான், வேலை முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளவுஸ் நல்லா நமக்கு வந்து சூப்பராக அமையும். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்படி ப்ளவுஸ் வெட்டி தைச்சி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கேட்ட நாளாக மடித்து போடுற அளவு தான் இந்த ப்ளவுஸு. இதை வெட்டி தைச்சி போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா கமெண்ட் பண்ணுங்கள். சுரேஷ் கீர்த்தி சேனலை இது வரைக்கும் பார்த்து எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. பிடிச்சிருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எப்படி வெட்டியிருக்கேன் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். சரியோ தப்போ நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நீங்கள் தைச்சி பாருங்கள். தைச்சிட்டு இது மாதிரி அளவெடுத்து வெட்டி தைச்சி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். Thank you.